நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபை திறந்தாலும் சனிப்பெயர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்தம் யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்றைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி சனி கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மளை பயம் குழப்பம் அனுப்பிச்சி எதையா பண்ணுறது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மள அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணறடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்கே போனால் இந்த பரிகாரம் செய்யறது அங்கே போனால் அந்த பரிகாரம் செய்யுறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தானா வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசாக பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவானை என்ன முதல்ல சனி பகவானை ஒன்று

எப்போதும் பாத்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போதே நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னக்கா பனி காலத்துல ஒரு சோம்பல் மார்கழி மாசம் மார்கழி மாசம் தை பார்த்திங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்ப பனி முன்பனி காலங்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வாக இருக்கு அதனாலதான் பிரம்மபுரத்துல இருந்து காலையில கோலம் போட சொல்லலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய இயற்கை முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோதான் குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரச்சனை குறிதாக மாறுமானால் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்துல நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாகவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளோதாங்க விஷயம் இதை தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பயிற்சியில் எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்தில் இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் ஸோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்தில் சனி பாவன் இருக்கார் மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தனுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டும் அப்ப உயிராற்றல் விரயம் ஏற்பட்டா நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறைய குறைய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால பாத்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் எல்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தீங்கன்னா காலை அடக்கிற போட்டி எல்லாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் மாவம் வழுக்கும் போதுதான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் சோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குளுமையா இருக்கணும் குழுமையா இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் அற்றல் சொல்லக்கூடிய ஏன்னா அதாவது சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவா கொடுத்தாங்க ஈஸ்வரனாவே என்னன்னா நம்ம அவர்தான் காரகன் அப்போ ஆயுள் எப்படி மீன் மூணுல சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாம வீரியம் என்பது மீண்டதான் இருக்கும் சோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமா எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அட்டாமெண்டிக்க வந்துடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஆராம பாவம் ஆராம பாத்துல சனி இருக்கறது ஆராம பாம்னா ருண சத்துரு பாவம் சோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷயங்களே ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுது தான் வெப்பத்தால தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவுதுல 보면은 இது ரொம்ப மருத்துவமா பேசுறேன்னு சொல்லு. ஏனா இது வாழ்க்கையில இதெல்லாம் தேவ இருக்கு. உங்க வாழ்க்கையிலே ஓட்டிதங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு. ஸோ ஆல்கலைன் அசிடிக் கண்டிஷன். உங்க உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் ஆல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட்டு போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்தை வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதை நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆகிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கணுமோ அது என்னது நம்ம கேன்சர் இன்றைக்கி எயிட்ஸ் இன்றைக்கி சொல்லவும்ல சொல்லக்கூடிய பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணவாக்கும் மருந்தாக இருக்கு ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரவிதமான நல்ல பலன்னு சொல்கிறேன் அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி லாபம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்க மன பிரதேசம் போகும்போது ஹாப்பியா அனிமோன்லாம் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்ப அந்த குளிர்ச்சி இருக்கும்போது மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூலா நிக்கும் போது உங்களுக்கு லாபம் மனமகிழ்ச்சி எல்லாம் பெருகும் சோ அப்ப இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்மா சில விஷயங்களை ஏன் இவங்க நம்ப சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வமையும் ஏன் சொல்லனா இன்னைக்கு மக்கள் அறிவியல தான் நம்பற அறிவியல் சொல்ல தான் ஏத்து நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் पूर्वமா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக பேச்சும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தண்மையில இருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கைய அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமா கண்டிப்பா முடியும் சோ தான் நம்ம இங்க சொல்ல வரது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயில் போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏனா சனியோட தத்துவம் பத்தின ஆகாய தத்துவம் அதாவது என்னன்னா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பாத்தீங்கன்னா இந்த பன்னிரண்டு வருஷம் குடம் முழுக்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னன்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கு அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போ உங்களோட ஆகாயம் தத்துவ என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளவு அதூரம் நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போதான் மத்த பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாம அந்தவுனுடைய வேலையை செய்வது அப்ப ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திற்கு நம்மளோட வாழ்வியல் முறை பெற வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேரும் அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர் திரும்பணம் கண்டிப்பாக தெரியாது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனிப்பெயர்ச்சியில இருந்தும் எல்லா சனிப்பெயர்ச்சியில இருந்தும் எல்லா கிரகப்பயிற்சியில இருந்தும் உங்கள் வாழ்வையும் மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் கன்னி ராசி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த பேரறிவு பேராற்றல்னு சொல்லுவாங்க ஸோ அது எங்க இருக்கும்னா சில பேருக்கு இந்த சப்கான்சியஸு நம்ம இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸ்ல சொல்லக்கூடிய சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு இயற்கையவே ஆக்டிவேட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் நிறைய பேர் இருப்பாங்க ஏன்னா இவங்களுடைய அந்த ஆற்றல் என்பது அந்த சூட்சமங்களை இவங்க எப்போதும் அந்த ஆராய்ச்சி பண்ண ஏன்னா இவங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா இந்த த்ரில்லர்ஸ் இந்த த்ரில்லிங் விஷயங்கள் இந்த மறைமுக விஷயங்கள் அறிவதில் பார்த்தீங்கன்னா கன்னிராசிங்க ஒரு சிபிஐ மாரி இருப்பாங்க ஏன்னா இவங்களை தேடி எப்படியாவது விஷயங்களை கண்டுபிடிச்சிடுவோம் இவங்களுக்கு என்னென்னாக்கா அந்த வேலை என்பது மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இருக்கும் ஏன்னால் அந்த வேலை சார்ந்த விஷயம் எப்போதும் அந்த வேலை என்ன வெள்ளைக்காரன்ற மாதிரி இவங்க அந்த வேலை சார்ந்த விஷயத்துல எப்போதும் தன்னையே வருத்தி ஒரு அழுத்தத்தை இவங்களே உற்பத்தி பண்ணிப்பாங்க ஸோ இவங்களுடைய முதல்ல இவங்களுடைய அந்த பாசிட்டிவ் திங்ஸை இவங்க ரியலைஸ் பண்ணிவிடும் இவங்களுடைய பலம் என்பது இவங்க ரியலைஸ் பண்ணிடும் ஸோ இந்த பலத்தை இவங்க ரியலைஸ் பண்ணலைன்னா இவங்களுக்கு அதுவே என்னன்னாக்கா மிகுந்த ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துரும் இவங்களோட பலமே இவங்கதான் ஸோ இவங்களுடைய விஷயங்கள் அதாவது என்னென்னாக்கா இவங்க அந்த கண்களை பாதுகாத்தாவே இவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சிடும் ஏன்னா அந்த கண்கள் என்பது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு ஸோ இவங்க கண்களை மிக கேர் பண்ணணும் மூணாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா இவங்களுடைய அந்த இளைய சகோதரம் சார்ந்த விஷயத்தில் இல்லை இந்த சுட்டம் சார்ந்த விஷயத்தில் ஒரு லீகல் பிரச்சனை இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா ஏதோ இவங்களோட சுத்தி இருந்துகிட்டே இருப்பாங்க இவங்களை சுத்தி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இந்த என்ன சொல்ல மறைமுக தொழில் பிரச்சனைக்குரிய விஷயங்களை செய்யக்கூடிய நபர்கள் இவங்க சுற்றத்தில் இருந்துகிட்டே இருப்பாங்க ஸோ அதை இவங்க தெரிந்து அதை களை எடுத்துடணும் அப்படி இல்லையா அதுவே அதனாலேயே இவங்களுக்கு அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க ஸோ இன்னொன்று என்னென்னாக்கா இவங்க அந்த தாய் வழி சொத்து தாய் வழி மூலயமா அனைத்து நல்லதும் கிடைச்சிடும் இவங்க அம்மான்னு சொன்னாவே போதுங்க எல்லா திஷ்டமும் கிடைச்சிடும் ஸோ அதனால் அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்குங்க அம்மாவுடைய சொத்து அம்மாவுடைய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு அதனால் நிறைய பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்குள்ள அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க இவங்களாம் அம்மான்னு சொன்னவங்க எல்லாமே பாதி ஜெயிச்சவங்க எல்லாமே இந்த கன்னி ராசிக்குள்ளே இருப்பாங்க ஸோ இவங்களுக்கு அம்மான்னு சொன்னாவே அதிர்ஷ்டம் இருக்கு அவ்வளோதான் ஸோ இந்த சனி பயிற்சி இவங்களுக்கு என்னவா இருக்கணும் ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழுல இருக்கார் ஸோ ஏழுல இருந்து சனி பகவானோட பார்வை கண்ணியை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா ஒரு பதட்டம் ஆன்சைட்டி உருவாகும் அவ்வளோதான் நீங்க பெருசா ரொம்பலாம் யோசிக்க வேணாம் ஆன்சைட்டி உருவாகும் அதாவது பதட்டம் பரபரப்புக்குள்ள நீங்க தள்ளப்படுவீங்க அது போய் உங்களை தள்ளி தள்ளிவிடும் சூழல் இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க சுற்றத்துல இருந்து நீங்களே நீங்க சரி செய்து கொள்ளணும் உங்க சுற்றம் வந்து உங்களுக்கு தேவையில்லாமல் இல்லீகல் இஷ்யூஸ்ல தள்ளிவிடும் சோ இதுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய பரிகாரம் சொல்லணும்னா கையில உங்க கையால இந்த சூற தேங்காய் உடைக்கணுங்க தேங்காய் உடைச்சி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மாறிடும் தேங்காய் உடைப்பது தான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம் நீங்கள் சனி பகவான் இப்போ ஏழில் இருக்கிறதுனால கிடையாது நீங்கள் எப்போதும் கன்னிராசிக்காரங்க ஒரு தேங்காய் உடைச்சிட்டு ஒரு விஷயத்தை ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தை எடுத்து பாருங்கள் வெற்றி ஆகலைன்னா கமெண்ட்ஸில் போடுங்க ஏன்னா இதை நாங்கள் நிறைய பேருக்கு இதை சொல்லி கொடுத்துருக்கோம் தேங்காய் உடைச்சு சூர தேங்காய் மாதிரி உடச்சி உடனே எந்த கோயிலில் உடைக்கணும் இதெல்லாம் வேணாம் எங்கயாச்சும் ஓட்டு உண்ட அடைங்க உடைச்சாவே நீங்கள் உங்களோட தடைகள் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாமே தகத்தெறியப்படும் முருகன் கோயில்ல போய் ஒரு தேங்காய் உடைங்க இல்ல விநாயகர் கோயிலில் உடைங்க நம்ம தேங்காய் உடைக்கணும் இதுதான் கான்செப்ட் நீங்க உங்களுடைய எந்த கோயிலும் போய் உடைங்க உடைச்சாவே உங்க பாதி விஷயம் உடைக்கப்படும் அதே போல என்னன்னு இந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த விஷயம் கொஞ்சம் கவனமா நீங்க எப்போதும் இருக்கணும் ஸோ டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்தில் கவனம் தேவை அதே போல் தந்தை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தந்தையோட உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வந்து அக்கறை எடுத்துக்கணும் தாய் தந்தை உறவை கொஞ்சம் நல்லா பேணி காக்கணும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் சூழ்நிலைகள் பலமா இருக்கும் நீங்கள் வீக்காக இருப்பீங்க அப்போ என்ன பண்ணணும் உங்களை பலப்படுத்திக்கிறது தான் இன்னைக்கு பரிகாரம் ஏற்கனவே நம்ம ஒரு பரிகாரத்தை சொல்லி தேங்காய் உடைப்பது ஒரு பரிகாரம் உங்களை பலப்படுத்துது உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கான வேலையை நீங்க செய்யணும் அதுக்கு என்ன பண்ணலாம்னா உங்களோட குலதெய்வ வழிபாடை நீங்க செய்யலாம் குலதெய்வ வழிபாடை செய்வதன் வழியாக உங்களுக்கு இந்த சனி பயிற்சியினுடைய பாதிப்புகள் இருந்து உங்களை எதிர்கொள்ள முடியும் உங்கள் ஆற்றலை பெருகி கொள்ள முடியும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் மனம் என்பது பழைய விஷயங்களை போட்டு சிக்காம புதிய விஷயத்தை யோசிச்சீங்கன்னா வாழ்க்கை வெற்றி அடையும் நன்றி வணக்கம்